உலகத்தில் இன்னும் யாரும் நீரை உருவாக்க முடியும்னு சொல்லுங்க. மரம் வச்சா மழை பெய்யுங்கிறோம், தண்ணீரை உருவாக்க முடியாதுன்னு நினைக்கிறோம், போர் போட்டு தண்ணி எடுத்துக்கலாம்னு நம்புகிறோம். பூமியில் தண்ணி அழிஞ்சு போகுது, கடல் தண்ணீரை காய்ச்சி குடிக்கிறோம். ஆனால் உலகத்தில் நீரை உருவாக்குறதுக்கு தமிழ் சொல்லி கொடுத்துருக்குங்க. வரப்பு உயர நீர் உயரும். நாலு பக்கமும் வரப்பு உயர்த்திருக்கிறோம் பாருங்க, தண்ணி இல்லை தானே. ஆனால் மழை பெஞ்சா ஒரு சொட்டு தண்ணி வெளியில் போகாது, அவ்வளவு தண்ணி உள்ளேயே அடைஞ்சு கிடக்கும். அவ்வளவு தண்ணி மேகமாக மாறும். மீண்டும் மழைக்காலம் வரும்போது தண்ணி எவ்வளவுக்கு அவ்வளோ வரப்பு உயர்த்திங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ தண்ணி உண்டாக்கியே தீரும். தமிழ் மொழி மரம் வச்சா மழை பெய்யும்னு சொல்லவே இல்லைங்க. மரம் வச்சாலே ஈரம் இருந்தால் தான் மரமே உயிரோடு இருக்கும். அப்போ வரப்பை மட்டும் நீங்கள் வெறும் மண்ணை தோண்டி காய இந்த மாதிரி நாலு பக்கமும் உயர்த்தினீங்கனாலே மரமே இருக்காதுங்க. ஆனால் மழை பெஞ்சா அவ்வளோ தண்ணி உள்ளே நிற்கும். சரியா? தமிழ் மொழி பொய் சொல்கிறதே இல்லை. வாத்தியாருக்கே பொய் சொல்லாமல் சொல்லி கொடுத்தாதான் வாத்தியார் உண்மையான பாடத்தை சொல்லுவார்னு சொல்லி சொல்லி கொடுத்தது. நீரின்றி அமையாது உலகம்னு சொன்னான். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும். தண்ணியிலேயே முளைச்சி எந்திரிக்கிற தானியம். அது போலவே வெப்பத்தை கடத்துறதுக்கு தண்ணியை விட சிறந்த பொருளே இல்லை. சூடான பொருள் மேலே தண்ணியை ஊற்றினாலும், சூடான பொருளை தூக்கி தண்ணியில் போட்டாலும் சூடு சீக்கிரம் வெளில போயிடும். அது மாதிரி பூமி பந்து சூடாக இருக்கும்போது அது மேலே மழை காலத்தில் பெய்கிற அவ்வளவு தண்ணியை நிறுத்தி வெப்பத்தை கடத்தணும் அதுதான். பூமியோட இயற்கையில காப்பாற்றணும் அதுதான். புவி வெப்பமயமாதலுக்கு காரணமே இவங்க கற்றுக் கொடுத்த அறிவியல் தான். பெய்கிற தண்ணீரை சேர்க்கறதுக்காக இந்த நாலு பக்கமும் இந்த மாதிரி வரப்பு உயர்த்தி அவன் இப்போ மழைக்காலத்தில் பெய்யும் போது தண்ணீரை சேர்த்தான். இப்போ அந்த அறிவையே மறந்துட்டு நம்ம ஓட்டை போட்டு தண்ணி எடுத்து பெய்கிற தண்ணீரெல்லாம் வெட்டி விட்டோம். தமிழுக்கு பொய் சொல்லவே தெரியாது. தமிழ் மொழியை படித்தவன் பொய் சொல்லி இப்போ ஏமாற்றவே முடியாது. தமிழ் மொழியை படித்தவன் வரப்புயர நீர் உயரும்னு தான் சொல்லுவான். மரம் வச்சா மழை பெய்யும்னு சொல்ல மாட்டான். அது போலவே நோய்களுக்கு அடிப்படை வந்து உணவு. தீ அளவின்றி தெரியான் பெரிது உண்ணின் நோய் அளவின்றி படும். சரியா? நோய் வரத்துக்கு காரணம் அதுதான். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். சாப்பிட்றது பசி தான் சாப்பிடுது. சாப்பிட்ட உடனே அழிஞ்சு போகிறதும் பசி. பசியை பெருமைப்படுத்தி சாப்பிட்டா மருந்தே வேணான்னு சொன்னான். தமிழ் மொழியை யாரும் படிக்க முடியல, செஞ்சு கூட பார்க்கல. சரியா? அதனால தமிழ் மொழி பொய் சொல்லவே இல்லை. வாத்தியாருக்கு சொல்லிக் கொடுக்கும்போது கூட பொய் சொல்லாமல் வாத்தியார் சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக மொழியே அப்படி அறிவியலையும் சொல்லிக் கொடுத்தது, இயற்பியலையும் சொல்லிக் கொடுத்தது, வேதியியலையும் சொல்லிக் கொடுத்தது. பொய் சொல்லாமல் எல்லாரையும் காப்பாற்றுறதுக்காக, தெரிஞ்சவனையும் தெரியாதவனையும் காப்பாற்றுறதுக்காக எழுந்த மொழி தமிழ் மொழி. அறிவு வரப்பு உயர்த்தினா நீர் உயருங்கிற அறிவே தெரியாதவங்க கூட வரப்ப போட்டான்னா அங்கே நீர் உயர்ந்து நிற்கும். அது அடுத்து வரும் கோடை காலத்தில் மேகங்களாகவும் மீண்டும் மழையாக பொழியும். கடலுக்கே தண்ணீர் போகாது, வெள்ளமே வராது. வரப்பு உயர்த்தின இடங்கள்லாம் நீரை தேக்கி வச்சுக்கும். சரியா? மீண்டும் ச புரிந்து கொள்வோம். பொய் சொல்லாத பாடத்தையே சொல்லி கொடுத்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்காக சொல்லி சொல்லி கொடுத்த மொழி தமிழ் மொழி. தமிழை நம்ம படிக்கவே இல்லை. அதனால தான் உலகமே தறிகெட்டு நிற்கிது. வரப்புகளை உயர்த்தினா மீண்டும் நீர் உருவாகும், உயரும். மீண்டும் பூமியிலேருந்து வெப்பம் கடத்தப்படும். புவி வெப்பமயமாதல் தடுக்கப்படும். கடலில் பனிமலைகள் உருகாது, பாலைவனங்கள் கொதிக்காது, எரிமலைகள் சீராது. பூமியின் உள்ளிருக்கிற வெப்பத்தையும் கடத்தும் வரப்பு உயர்த்தி உயரும். சரியா? நன்றி, வணக்கம்.